Sembiyanadu Sethupathy TV உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தேவருடன் உங்கள் தஞ்சை பசும்பொன் சோழனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, குறுந்தொகை சம்பந்தப்பட்ட அந்த நூல்களில் மறவர் சம்பந்தமான வரலாறுகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா பல்வேறு நூல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். மறவர் கால செப்பேடு, சிலப்பதிகாரம், அகநானூறு, புறநானூறு எல்லாம் வரிசையாக பார்த்துட்டு வர்றோம். இப்போ குறுந்தொகை இதில் நம்ம பார்க்குறோம். இதில் மிக சிறப்பான வரலாறுகள், அனைத்து இலக்கண இலக்கிய நூல்லையும் நமது மறவர் சம்பந்தப்பட்ட வரலாறுகள் மிக சிறப்பாக இருக்கு. சரித்திரம் வாய்ந்த இந்த சமூகத்தை, இந்த வரலாறை நாம் திருப்பி பார்க்கணும். இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நம்ம மக்கள் வந்து நம்ம இவ்வளோலாம் அந்த வரலாற்று முக்கியம் வரலாற்றுல இவ்வளோ தூரம் நம்ம இடம் பிடிச்சிருக்கோமா, இவ்வளோ காவியங்கள்ல நம்ம வர்றோமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதை நம்ம போடுறோம். குறுந்தொகை சம்பந்தப்பட்ட நூல்கள் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது இன்னைக்கு குறுந்தொகை அப்படின்ற உள்ள நூல்ல இருந்து பார்ப்போம். குறுந்தொகையில மறவர்களோட வரலாறு என்ன சொல்லியிருக்காங்க. இது வந்து அடுக்கடுக்கான, அதாவது மறவர்கள் சம்பந்தப்பட்ட இலக்கிய இலக்கண நூல்களே இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு சரித்திரம் வாய்ந்த ஒரு சமூகம், மிக பெரிய அளவுல சரித்திர வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த பதிவு செய்யப்பட்ட வரலாறுகளை நாம் இதுவரைக்கும் முன்னெடுக்கலை. ஆனால் நாம் முன்னெடுத்து மறவர்கள் சம்பந்தப்பட்ட அத்தனை இலக்கண காப்பியங்களில் உள்ள வரலாறுகளை தனித்துவமாக எடுத்து ஒரு சரித்திர வரலாறாக பதிவு பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை, நோக்கம். அதை பதிவு பண்ணுவோம். இப்போ குறுந்தொகையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். அதாவது மதுரை காஞ்சி, இதில் மதுரையின் பல சிறப்புகளையும் விழாக்களையும் சொல்லும் கவிஞர் பெருமாளுக்கு உரிய திருவோண விழாவையும் பண்டைய தமிழ் மக்களும் மதுரை மறவர்களும் கொண்டாடுவது பற்றி விரிவா எடுத்து சொல்கிறார். அதாவது மதுரையில திருவோண விழா கொண்டாடி இருக்காங்க குறுந்தொகை நூல் சொல்லுது. எப்படின்னா, மறவர்கள் ஓண விழாவில் மகிழ்ந்து திரிதல். அதாவது கணம் கொள் அவுணர் கடந்த போலந்தார் மாயோன் மேய ஓண நன்னான் அப்படின்னு 591 சொல்லுது. கோணாந்தின்ற வடுவால் முகத்த சாணாந்தின்ற சமந்தாங்கு தடக்கை மரங்கோள் சேரி மறுபொரு விழ அவுணரை கடந்து வெற்றி கொண்ட மாயோன் பொன்மாலை அணிந்துள்ள அவன் தோன்றிய ஓண நன்னாளில் ஊர்விழா எடுக்க வடுக்கள் உள்ள முகம் கொண்ட மறவர்கள் சேரியில் வீர விளையாட்டுகளில் ஈடுபட. அதாவது மாறா துற்ற வடுப்படு நெற்றி சுரம்பார் கன்னி பெரும்பகல் மறவர் கடுங்களில் ஓற்றை காணுனர் இட நெடுங்கனை காலக நிலம்பரல் பொறுப்பக மதுரை காஞ்சி.
வளைந்த பூக்கள் கொண்ட மாலைகள் தரித்த மரக்கூட்டம் களிர் ஓட்டம் முதலியன செய்ய யானைக்கு முன்னே ஓடிய வீரர்கள் வேகமாக ஓடும் யானையை அடக்க நெருஞ்சி முள் போல கொத்துள்ள கப்பணம் என்னும் கருவியை காலகம் என்னும் நீல ஆடையில் சுற்றி நிலத்தில் பரவ கால் பொதுக்கி யானைகள் ஒரே இடத்தில் நிற்கின்றன. அப்படியே ஓணம் திருவிழா காட்சி போல இதுல குறிப்பிட்டிருக்காரு குறுந்தொகையில. வீரர்கள் மன்னனை வாழ்த்துதல். வருபுணர் கற்சிறை கடுப்ப விடையறுத்து 725 ஒன்னார் ஒட்டிய செருப்புக்கள் Maravar வாழ்வளம் புணர்ந்ததின் தாழ்வளம் வாழ்த்த. மதுரை காஞ்சி. Maravar என்போர் படை வீரர். செழியனின் படை வீரர்களுக்கு போர் என்றால் கொள்ளை ஆசை. பகைவர் தாக்கும் போது அவர்கள் ஆற்றில் வரும் வெள்ளத்தை கல்லடிக்கு கட்டப்பட்ட கலிங்கு அணை தடுத்து நிறுத்துவது போல தடுத்து திருப்பி ஓடும்படி செய்தவர்கள். வாழ்வளம் என்பது வாளால் போர் புரியும் திறமை, தாழ்வளம் என்பது ஊக்கத்துடன் செயலாற்றும் திறமை. இரண்டும் கொண்ட இத்தகைய Maravar செழியனின் வாழ்வளத்தையும் தாழ்வளத்தையும் வாழ்த்தினர். சிறந்த வீரர் முதலியோரை கொணர மன்னன் பணித்தல். அடுத்து வில்லை கவ இக் கனைதாங்கு மார்பின் மாபாங்கரளந்தோன் Maravar தம்மின் கல்விங் தேற்று இட்டுவாய் கிடங்கின் நல்லெழிலிருந்த செல்வர் தம்மின் கொல்லேற்றுடைத்தல் சிவா போர்த்தல் மாக்கன் முரசும் ஓவிய கரங்க எரிணிமந்த தன்ன தானை நாட்டன் பெருநல் யானை போர்க்கள தொழிய விழுமிய வீழ்ந்த குரிசிலர் தம்மில் புறையோர்க்கு தொடுத்த புலம்பூர் தும்ம நீர் யார் என்னது முறை கருத்துப்பு சூட்டி கால்மண்டங் மேடு கனையலை கலங்கி பிரியினை பிரித்த நிறஞ்சிதை வைத்து வான்வன தன்னை வளநகர் போற்றோன் குரட்டன்ன ஊன்காய் மார்பின் உயர்ந்த உதவி ஊர்க்களத் தம்மின் நிவந்த யானை கணநிறை கவர்ந்து புலர்ந்த சாந்தின் விரவு பூத்தெரிய பெருஞ்சை யாடவர் தம்மின் பிறரும் யாவரும் வருக யோனோர் தம்மென. அது அம்பு எய்திய மார்பினர் கோட்டை வெற்றியில் புண்பட்ட செல்வர் தன் யானை வீழ்ந்த பின்னரும் தாக்கி வென்ற குரிசிலர் பேருதவி புரிந்த ஊக்கத்தார் யானை கவர்ந்து வந்த பெருஞ்சை ஆடவர் மற்றும் பிறர் ஆகியோருக்கெல்லாம் அவைக்கு வந்தது முதல் பணியாக விருது வழங்கி சிறப்பு செய்தான். யாவரும் வருக, அழைக்கப்படாத ஏனோரும் வருக, யான் அழைக்காவிட்டாலும் தாமே வருக என்று வரவேற்று சிறப்பு செய்தான். Maravar பகைவரின் வில்லை கவர்ந்து அவர்கள் முன்பு எய்த அம்புகளை மார்பிலே தாங்கி மா என்னும் வெற்றி திருமகளை தோளிலே சுமந்து கொண்டிருப்பவர்கள். எயில் உழ்ந்த செல்வர் இட்டுவா என்பது கிட்டமாகும்படி சுட்ட செங்கல் அகழியானது மேட்டு நிலத்தில் கல்லை உடைத்தும் பள்ள நிலங்களில் கிட்டமாக்கிய செங்கலை இட்டும் அமைக்கப்பட்டிருந்தது. அகழியை அடுத்து மதில் அகழியை தாண்டி மதிலில் ஏறும்போது துன்பற்ற வீரர் செல்வர். இது மதுரை காஞ்சியில குறுந்தொகையில இவ்வாறு Marvargal பற்றி சொல்லப்பட்டிருக்கு. எவ்வளோ இதாக சொல்லியிருக்காங்க பாருங்க. மதுரையில ஓணம் திருவிழா அதாவது ஓணம் திருவிழா கொண்டாடுறது மதுரையில மிக சிறப்பாக Marvargal அந்த வெற்றியை கொண்டாடி இருக்காங்க. போர் வீரராக திகழ்ந்திருக்காங்க. குறுந்தொகையில மிக சிறப்பாக சொல்லியிருக்காங்க. இது போன்ற வீர வரலாறுகளை கொண்ட நமது சமூகம் அந்த இப்போ என்னன்னா நம்ம நாகரிகத்தை நோக்கி நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அது உண்மையிலே வரவேற்கத்தக்கது.
அதாவது அது இருந்தாலும் நமது பண்டைய வரலாறுகளை மறக்கக்கூடாது அப்படின்றதான் நம்ம சொல்றது. என்னப்பா அந்த வரலாறு தெரிஞ்சு நாம் என்ன செய்ய போறோம் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஆனால் ஒரு சமூகத்திற்கு வரலாறு என்பது ரொம்ப முக்கியம். அதுவும் தமிழ் பண்பாட்டு வரலாறு அப்படின்றது ஒரு அசைக்க முடியாத ஒரு வாழ்வியல் கட்டமைப்புக்கு உண்டான ஒரு வரலாறு. அந்த கட்டமைப்புனால தான் அதாவது நம்ம தமிழ் சமூகம் மிக சிறப்பாக நம்ம போய்கிட்டு இருக்கோம். அந்த நாகரிகத்தின் மேலே நம்ம அடியெடுத்து வச்சு மேலே போனாலும் நம்மளோட வரலாறு என்பதை நாம் மனதில் ஆழ பற்றி கொண்டு நம்ம நடந்தோம்னா இந்த சமூகம் மிக சிறப்பாக வலுவாக இருக்கும். ஏன்னா இது என்ன பிரச்சனைனா, இந்த சமூகத்திற்கு எதிராக பல சவால்கள் விடுக்கப்பட்டிருக்கு. அந்த சவால்களை சந்திக்கணும் அப்படின்னா நம்மளோட வரலாறு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், புரிஞ்சிருக்கணும். ஏன்னா இதை வரலாறை நம்ம தெரிஞ்சு அப்படின்னு நம்ம போகலை அப்படின்னா நாளடைவில் நாகரிகன்ற பேரில் நம்ம சமூகத்தின் வரலாறு மறைக்கப்பட்டு நாம் நாடோடிகளாக வாழ்ந்ததாக கருதப்படுவோம். இது நம்மளோட சந்ததிக்கு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை உருவாகும். அப்படின்றதுக்காக தான் நமது வரலாறு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நாம் sembiyanadu sethupathy TV குடும்பத்தின் மூலமாக வரலாறுகளை பதியப்படுறோம். வரலாறுகளை தெரிந்து கொள்ளுங்கள். இது தெரிகிறது மட்டும் இல்லை, நமது குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கும் எடுத்து கூறுங்கள். அத்தனை இலக்கியங்களும் நமது சிறப்புகள் பதியப்பட்டிருக்கு. வரலாற்று சிறப்புமிக்க இந்த சமூகம், அதாவது முக்குலத்து சமூகம், வரலாற்று சிறப்புமிக்க சமூகம். இந்த சமூகத்தில் உள்ள வரலாறுகளை அனைத்து மக்களும் குழந்தைகளும் படிக்கும் மாணவர்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் போடுறோம். நன்றி, வணக்கம் உறவுகளை. அடுத்த பதிவில் பார்ப்போம்.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.